ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பூஜையும் சமையலும் தான். காலையிலேருந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி பிரபஞ்சத்துக்கு தீபம் காட்டுற டைம் வந்து கரெக்டாக மணி ஃபைவ் தேர்ட்டி. முன்னாடிலாம் கரெக்டாக மூணு மணிக்கு எழுந்திரிச்சு நாலே முக்காலுக்கெல்லாம் தீபம் காட்டிடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் அந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜை நடக்கிறப்ப அப்படி தான் எழுந்திரிச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் கரெக்டாக ஒரு நாலரை டைம் எந்திப்பேன். அந்த டயத்துக்கு எழுந்திரிச்சு ரெடி பண்ணிவிட்டு இந்த தீபம் காட்டுறப்ப ஃபைவ் தேர்ட்டி ஆகும். இந்த தீபம் வந்து பிரபஞ்சத்துக்கு காலையில் காமிக்கிறப்ப மனசு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும். ஏதோ நமக்கு நினச்சதெல்லாம் நடந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். இந்த டயத்தில் தீபாரணை காட்டி பார்க்குறவங்களா இருந்தால் அந்த சந்தோஷம் என்னன்றது அவங்களுக்கு தெரியும். முதல் நிலவாசல் பூஜை. நிலவாசல் பூஜைன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சி தான் நம்ம நிலவாசலில் நம்ம கும்பிட்றோம். அதுக்கு ஒரு தீபம் போட்டு குலதெய்வத்தை நினச்சி நிலவாசலில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு பிரபஞ்சத்தையும் நினச்சி தீபம் போட்டுட்டு இப்போ பூஜை அறையில் வந்து தான் விளக்கேற்ற போகிறேன். ஆள் உசுப்பி விட்ட மாதிரி டக்குன்னு டான்னு ஃபோர் தேர்ட்டிக்கு முழிப்பு வந்துடும். நல்லா தூக்கத்தில் இருந்தாலும் அந்த முழிப்பு வந்தோடனே நான் எழுந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணுற கேப்பில் சுடு தண்ணி போட்டுட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறம் குளிச்சிருவேன். நமக்கு ஜில்லுன்னு தண்ணி காலையில் குளித்தோம்னா சேராது, சடனாக சளி பிடிக்கும், தலைவலி வரும். அதனாலேயும் அடிக்கடி ஆல்ரெடி தலைவலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் அதனால் நம்மளே நம்மளை உடம்பு இழுத்துக்கக்கூடாது, உடம்பு சரியில்லாமன்ட்டு நான் சுடுதண்ணி தான் காலையில் குளிச்சுக்கிறது. நம்ம இவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வீட்டில் வந்து பத்தி வாசனை, சாம்பிராணி வாசனையெல்லாம் இருக்கிறப்ப கம கமன்னு வீடே மணக்கிறப்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான எனர்ஜியாக இருக்கும். நம்ம நினச்சதெல்லாம் நடந்துடுச்சு, இது ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபீலாக கூட இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சமைக்க தொடங்கிட்டேன். நைட்டுக்கே பட்டாணி ஊற வச்சுருந்தேன். பட்டாணி குழம்பு வச்சிடலான்னா இப்போ ஒரு சைடு குக்கரில் பட்டாணி ரெடி ஆகிட்டுருக்கு. டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே தம்பியை சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் உசுப்பி விட்டுருவேன். ப்ரெஷ் பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது படிக்க உட்கார வைப்பேன். லீவு டயத்தில் மட்டும்தான் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் தூங்குவான். ஸ்கூல் டயத்துலலாம் ஆல்ரெடி எப்பவும் போல் எழுந்திரிச்சிடணும், படிக்க வேண்டியது இருக்கோ இல்லையோ, நீ எழுந்திரிச்சு காலையில் உட்காந்து படிக்கிற படிப்பு தான் நம்ம மைண்டில் இருக்கும். அதுக்காகவே அவனை காலையில் உட்கார வச்சிடுறது. காலையில் உசுப்பி விட்டு தேங்காய் எப்போவுமே உடச்சா அந்த மாதிரி சில்லு போட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். அப்போ தான் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அது ஒரு நாலு நாளைக்கு தாங்கும். அப்புறம் வள வளன்னு ஒரு மாதிரியாக வந்துடும். அப்புறம் வேஸ்ட்டாக தூக்கி போடுற மாதிரி. அதுக்காக என்ன பண்ணுவேன், எப்போவுமே ஃப்ரீசரில் வச்சுருவேன். சமைக்கும் போது எடுத்து சமைக்கிறதுக்கு முன்னாலேயும் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டோன்னா தேங்காய் நமக்கு கட் பண்ண செய்ய அந்த கூலிங்கெல்லாம் போய் கரெக்டாக இருக்கும். காய்கறி சுத்தமாக தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. நைட்டே ஆல்ரெடி யோசித்து வச்சுட்டேன், பட்டாணி ஊற போட்டு இன்றைக்கி காலையிலே பட்டாணி குழம்பு வச்சிடலான்னு நைட்டே ஊற வச்சதுனால தான் இப்போ பட்டாணி குழம்பாவே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தேங்காவோட சோம்பு போட்டு அரைச்சி இந்த பட்டாணி குழம்பை சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் சோம்பு சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. பட்டாணியோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு முருங்கைக்காய் போட்டு வச்சா இன்னும் நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. என்கிட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் இல்லை, அதனால் உருளைக்கிழங்கு மட்டும்தான் தோல் நீக்கிட்டு போட்டுக்க போகிறேன் குழம்புல.
எங்கள் வீட்டில் நான் அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறது எங்கள் வீட்டுக்காருக்கெலாம் பிடிக்காது. என்ன வேலையெல்லாம் விட்டு போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க அப்பப்போ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இந்த டயத்தில் நான் வீடியோ எடுத்து போகிறேன்னா அவங்க அந்த டைமில் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்தில் தான் நான் வீடியோ எடுத்துக்கிறது. அவங்களுக்கு ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தாலே பிடிக்காது. ஆரம்பிச்சிட்டியா அப்படிம்பாங்க. அப்போவுமே அப்படியே உடனே வச்சிருவேன். எனக்கு இந்த சேனல் ஆரம்பிச்சுட்டு வீடியோ போடாமல் இருக்கக்கூடாதுன்றக்காக தான் இது ஃபுல்லாக நான் போடுற வீடியோ இல்லாமல் அவங்களுக்கு தெரியாமலே எடுத்து போடுற வீடியோ தான். எப்போயாவது ஒரு நாள் நம்ம சேனலும் ரீச் ஆகி சில்வர் ப்ளே பட்டன் வாங்குற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்துரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கையால் இருக்கிறேன். எந்த மாதிரி நடக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் எவ்வளோ நாள் வீடியோ போட போகிறேன்னு தெரியலை. தொடர்ந்து இப்படியே போடுவேனான்னு தெரியல. இடையிலே ஸ்டாப் ஆகுமான்னு தெரியல, எனக்கே தெரியாது. ஆனால் வீடியோ எடுக்கணும்னு காலையில் தோணுச்சுன்னா எடுப்பேன். ஆனால் காலையில் மட்டும்தான் எனக்கு அந்த வீடியோ எடுக்கணுன்ற நினைப்பே வரும். மற்ற நேரம்லாம் எனக்கு வீடியோ எடுக்க தோணாது. நம்ம சேனலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து டெய்லி வீடியோ வரப்போ கமெண்ட் போட்டுறாங்க. அவங்க பேர் வந்து புஷ்பா. நல்லா ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி கமெண்ட்டில் போடுவாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறக்காமல் டெய்லி வீடியோவை எதிர்பார்ப்பாங்களான்னு தெரில, கரெக்டாக வந்துடும் கமெண்ட்டு. அதே மாதிரியே நானும் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவேன். ஆரம்பத்துலலாம் எனக்கும் கமெண்ட்டு நிறைய வரும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலலாம் லாங் வீடியோ போடுறப்போ கமெண்ட்டெல்லாம் நிறையா இருக்கும். இப்போ தான் என்னன்னு தெரில, ஷார்ட்ஸ்லேயும் கமெண்ட்டு வர்றதில்ல, லாங் வீடியோலேயும் வர்றதே இல்லை. சில பேர் நல்லா கமெண்ட்டு கொடுக்குறவங்களும் இருப்பாங்க, சில பேர் பேட் கமெண்ட்டும் கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. சில என்னை பொறுத்தளவுக்கு கமெண்ட் வராமல் இருக்கிற வரைக்குமே நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ நம்ம பொடுசாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்தேன் அதையும் சேர்த்து விட்டு, அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நான் இந்த மாதிரி குழம்பெல்லாம் அடிக்கடி செய்வேன். செஞ்சோம்னா அந்த குழம்பு வந்து டிஃபனுக்கு நல்லா, இட்லிக்கு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு திக்காக வச்சு அந்த மாதிரி செஞ்சு இட்லிக்கு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச பட்டாணி எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். புளிக்கரைசலை எடுத்து சேர்த்துடலாம். நான் எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலும் சரிங்க, ரசம் ஒன்றை தவிர குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு சவுண்டு வச்சா வேலை முடிஞ்சிடும். ஏன்னா நமக்கு கேஸ் மிச்சமாகும், வேலையும் டக்குன்னு முடியும். நம்ம பாத்திரத்தில் வச்சோம்னா பக்கத்தில் நின்று அப்பப்போ கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுன்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு ரெண்டு சவுண்டு வச்சாலே போதும், டக்குன்னு ரெடி ஆயிரும். எப்போவுமே இப்படி தான் செய்வேன். ரசம் ஒன்றை மட்டும்தான் பாத்திரம் வைக்கிறது நம்ம வீட்டில். மற்றது எல்லாமே குக்கர் தான். குக்கர் இல்லைன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஆனியன் வடகம் தான் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். தம்பி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு, என்னம்மா இன்றைக்கி எந்த காய் பொரியல்லாம் வைக்கலையா அப்படின்னா, காய்கறியெல்லாம் இல்லை தம்பி, அதனால தான் ஆனியன் வடகம் வறுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு. ஏன் அப்படின்றேன், ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே டிஃபன் பாக்ஸ் எல்லாம் திறந்து பார்க்க மாட்டீங்களாம்மா, இன்றைக்கி வந்து வெறும் சாதமும் அந்த வடகம் மட்டும்தானே கொடுத்து விட்றீங்க, அப்போனா சாப்பிட்டு வந்துடுவேன் இன்றைக்கி அப்படின்றான். அவனுக்கு காய்கறி கொடுத்து விடட்டானா ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அதுக்கு தான் அவனுக்கு இன்றைக்கி காய் இல்லைன்னொடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவனுக்கு.
மாதத்துல கடைசி வெள்ளி வரப்போகுது நாளைக்கு. அதனால் இன்றைக்கி பூஜை பொருட்களை பூராமே கழுவி எடுத்து வைக்கணும். நான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் கழுவுவேன். ஏன்னா நிறையா இருக்குது அப்படின்ற போது என்னால் அதை கழுகுறதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். நின்று கழுகும் போது அதை கழுவ டயம் எடுக்கும். அதனால் மாதத்துல ஒரு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்து வைப்பேன். ஆனால் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் அடுத்த தடவை கழுவுற வரைக்குமே மொதல் தடவை கழுவுறதே நல்லா நீட்டாக அழகாக அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். பட்டாணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்க போகிறேன். இன்றைக்கி தோசை மாவு இல்லை வீட்டில், அதனால் கோதுமை மாவை கரைச்சி வச்சுருக்கேன். கோதுமை தோசைன்னா தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு அமைதியாக சாப்பிட்ருவான். மற்றதுனா கூட ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். கோதுமை தோசைன்னா அமைதியாக சாப்பிட்டு எழுந்திரிச்சிருவான். கோதுமை தோசைக்கு சாம்பார் இருந்துச்சு, அதோடு வச்சாச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சரி, தேங்காய் சட்னி வச்சா எப்படியாவது மிச்சம் மிச்சமாயிரும். அவங்க அப்பா இன்றைக்கி காலையில் சீக்கிரமே வெளியில் போயிட்டாங்க, நானும் தம்பியும் மட்டும்தான். அதனால தான் நான் வைக்கல. சாம்பாரும் இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். சிம்பிளாக முடிச்சாச்சு. தம்பி ஒன்றுமே சொல்லலை, ஆனால் அமைதியாக சாப்பிட்டு முடிச்சிட்டான் தம்பியுமேவும்.